அனைவருக்கும் வணக்கம். நாளைய தினம் மார்கழி மாசத்து முதல் புதன்கிழமை. இந்த புதன்கிழமையை மார்கழி மாதத்தின் முதல் புதன்கிழமையை குசேலர் தினமாக கொண்டாடி வருகின்றார்கள். அப்படிப்பட்ட மிகவும் சக்தி வாய்ந்த இந்த குசேலர் தினத்தில் நாம் இதை படித்தால் நமக்கு செல்வம் பெருகும். அது என்ன அப்படிங்கிறத பற்றின பதிவு தான் இது. வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். நாளைய தினம் இந்த நாளை நீங்கள் தவறவே விடக்கூடாது. குசேலர் குசேலரை வந்து பெரிய தன்வந்தனாக்கிய தினம் நாளைய தினம். அதனால் உங்களால் முடிஞ்சால் நாளைய தினம் யாருக்காவது அவலை வந்து தானமாக கொடுங்க. அவல் தான் கொடுக்கணும் அப்படின்னு இல்லை, உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது ரொம்ப கஷ்ட கஷ்டமான நிலமையில இருக்காங்க, கஷ்டப்படுறாங்க அப்படின்னு தெரிஞ்சுதா அவங்களுக்கு என்ன தேவையோ அதை அவங்க கேட்காமையே நீங்கள் வந்து அவங்களுக்கு கொடுத்து அவங்களுடைய நிலைமையை சரி பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். இதுதான் நாளைய தினம் நீங்கள் செய்யக்கூடிய மிகப்பெரிய ஒரு நல்ல விஷயம் அப்படின்னு சொல்லலாம். குருவாயூரப்பன் கோவிலில் மார்கழி மாதம் முதல் புதன்கிழமையை குசேலர் தினமாக கொண்டாடுவாங்க. கிருஷ்ணன் குசேலருக்கு அனுகிரகம் செய்த நாளாதலால் அந்த அன்னைக்கு பக்தர்கள் இலையில் அவல், அச்சு வெல்லம் கட்டி இவை எல்லாமே கொண்டு வந்து குருவாயூரப்பனை வணங் வணங்குறது வழக்கம். அன்னைக்கு கோவிலில் பக்தர்கள் படி கணக்கில் அவல் தானம் செய்வாங்க. குசேலர் கிருஷ்ணனை தரிசிக்க ஆவலுடன் அவல் கொண்டு சென்ற நாள் margazhimatham முதல் புதன்கிழமை. அதனால் இன்றும் குருவாயூரில் margazhimatham முதல் புதன்கிழமையை குசேலர் தினமாக எல்லோருமே கொண்டாடுறாங்க. பக்தர்களும் குருவாயூரப்பனுக்கு அவல் கொண்டு வந்து காணிக்கையாக தருவாங்க. இதனால் தங்களுக்கு ஸ்ரீ கிருஷ்ணன் அருள் புரிந்து அவரவர் வீட்டுக்கு சுபிக்ஷம் வந்து சேரும் அப்படிங்கிறதும் நம்பிக்கை. மார்கழி மாதம் முதல் புதன்கிழமை அன்னைக்கு குருவாயூரப்பனுக்கு அவல் பாயசம் நெய்வேத்தியமாக படைத்து குசேல சரித்திரத்தை படித்தோம் அப்படின்னா அந்த குசேலர் சரித்திரம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சமஸ்கிருதத்தில் இருக்கிறபடியால் யாராலையும் படிக்க முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு நான் அதனுடைய அர்த்தத்தை மட்டும் சொல்கிறேன். நீங்கள் வந்து யூடியூப்பில் நீங்கள் அந்த பாடலை கேட்டு இந்த அர்த்தத்தை தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் குருவாயூரப்பனை வேண்டிக்கோங்க. கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் வெற்றி கிடைக்கும். அதாவது இந்த பாடலுடைய இந்த பாடலை வந்து நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இதனுடைய அர்த்தத்தை நான் உங்களுக்கு இப்போ சொல்கிறேன். இந்த பாடலுடைய அர்த்தம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாந்தீபனி முனிவரின் ஆசிரமத்தில் நீங்கள் குரு குலவாசம் இருந்தபோது குசேலர் அப்படிங்கிற அந்தணரும் மிகுந்த பண்போடு இல்லறத்தை காத்து கொண்டே பொருளின் மீது ஆசை இல்லாமல் உமது அருளின் மீது மட்டும் நாட்டமுடையவராக இருந்தார் அல்லவா? நம்பூதிரியின் இந்த வினாவுக்கு குருவாயூரப்பன் தலையாட்டி ஒப்புதலை தெரிவிக்கின்றாரு. ஹே குருவாயூரப்பா, உமது அருளை வியந்து கொண்டே குசேலர் ரத்னமயமான மாளிகையில் வசிக்கத் தொடங்கினாலும் உங்களை என்றும் மறந்தார் இல்லை. அவர் செல்வத்தில் பற்றில்லாமல் பக்தியின் பயனாக முக்தியடைந்தார். இவ்வாறு பக்தர்களின் கஷ்டத்தை போக்குவதில் வல்லவரான நீர் எனது துன்பத்தையும் போக்கி அருள வேண்டும். இந்த குசேல சரித்திரத்தை படித்தால் செல்வம் பெருகும். குசேலர் தின நாளான இன்றைக்கு ஒரு கோவணம் அளவிற்கு ஒரு சிறிய சிவப்பு வஸ்திரத்தை மடித்து வச்சு அதில் அவல் வெல்லம் வச்சு படைச்சு இந்த கதையை படித்து அதுக்கப்புறம் சிவப்பு வஸ்திரத்தை சிறிது சிறிதாக கிழித்து அந்த அவலையும் வெல்லத்தையும் அதில் வச்சு சிறிய மூட்டையை போல கட்டி அனைவருக்கும் நீங்கள் விநியோகம் செஞ்சிருங்க. பக்தர்களுடைய விருப்பத்தை அந்த குருவாயூரப்பன் நிச்சயம் நிறைவேற்றுவான். அது சரி, அது என்ன சிவப்பு வஸ்திரம், அதுவும் கண்ணனின் கௌபீனமா? இதை பற்றிய குருவாயூரப்பனின் லீலைகளில் ஒன்றான கதையை பற்றி நம்ம இங்கே தெரிஞ்சுக்கலாமா? முன்னொரு சமயம் வயதான மூதாட்டி ஒருத்தி இருந்தாள். அவள் குருவாயூர் கண்ணனின் தீவிர பக்தை. அவள் ஒவ்வொரு நாளும் காலையிலும் மாலையிலும் குருவாயூரப்பனின் சன்னதிக்கு சென்று தரிசனம் செய்து மனமுருகி வழிபடுவது வழக்கம். ஒரு நாள் ஸ்ரீவேலி தரிசனம் முடிந்து வீட்டுக்கு செல்லும் பொழுது பெரும் காற்றுடன் கனமழை பொழிந்தது. அந்த நாட்களில் சாலை விளக்குகள் கிடையாது. இருட்டில் வழி தவறிவிட்டது. மிகுந்த கவலையோடு குருவாயூரப்பனின் நாமங்களை சொல்லிக்கொண்டே சென்று கொண்டிருந்தாள். அப்போது ஒரு சிறிய பையன் அவன் முன் தோன்றி, பாட்டி கவலைப்படாதீங்க, உங்களை நான் வீட்டுக்கு கொண்டு விடுகிறேன் என்று சொன்னான். மழையில் இருவரும் தெப்பமாக நனைந்து விட்டனர். பேசிக்கொண்டே பாட்டியின் வீட்டை அடைந்தார்கள். வீட்டை அடைந்ததும் அந்த சிறுவனுக்கு நன்றி சொல்லி, உன் பெயர் என்ன என்று கேட்டாள். அதற்கு அவன் கோபாலன் என்று சொன்னான். மூதாட்டி, நீ செய்திருக்கும் உதவிக்கு உனக்கு ஏதாவது நான் தர வேண்டும், என்ன வேண்டும் கேள் என்று சொன்னான். அவளும், மழையில் என் துணி நனைந்து விட்டது, எனக்கு உம்முடைய புடவையிலிருந்து ஒரு கௌபீனம் தாருங்கள் போதும் என்று கூறினான். அவள் சுற்றி பார்த்த பொழுது ஒரு சிவப்பு புடவை இருந்தது. அதிலிருந்து ஒரு சிறு பகுதியை கிழித்து அவனிடம் கொடுத்தாள். அவனும் பெற்றுக்கொண்டு சென்றான். அடுத்த நாள் காலை நிர்மால்ய தரிசனத்திற்காக சன்னதியின் கதவு திறந்தபோது மூர்த்திக்கு சிவப்பு வர்ண கௌபீனம் கட்டியிருப்பதைக் கண்டு அனைவரும் அதிசயித்தனர். முதல் நாள் நன்கு அலங்காரம் செய்யப்பட்ட கண்ணன் இப்போது இப்படி கௌபீனத்தோடு காட்சி அளிக்கின்றான் என்று ஆச்சரியமடைந்தனர். கண்ணனின் திவ்ய மேனி அனைவரையும் மயக்கும் வண்ணம் இருந்தது. வழக்கம் போல் தரிசனத்திற்காக வந்திருந்த மூதாட்டியும் மனமகிழ்ந்து அனைவரிடமும் முந்தைய நாள் நடந்ததை சொன்னாள். தன்னுடைய சிறிது கிழிந்த புடவையையும் காண்பித்தாள். அதன் கிழிந்த பகுதி குருவாயூரப்பனின் கௌபீனமாக இருப்பதைக் கண்ட அனைவரும் வியந்தனர். மூதாட்டி இந்த தெய்வீக நாடகத்தையும் குருவாயூரப்பன் தனக்கு அனுக்கிரகம் செய்ததையும் எண்ணி எண்ணி ஆனந்தித்தாள். அன்று முதல் ஸ்ரீ குருவாயூரப்பனுக்கு இரவில் சிவப்பு கௌபீனம் சாற்றுவது வழக்கமாக இன்று வரைக்கும் இன்று இருந்து வருகின்றது. அதனால் ஃப்ரெண்ட்ஸ், நாளைய தினம் ரொம்ப ரொம்ப அதிசக்தி வாய்ந்த இந்த மார்கழி மாதம் முதல் புதன்கிழமை அன்னைக்கு நீங்கள் வழக்கம் போல் பெருமாளுக்கு நீங்கள் கண்ணனுக்கும் பெருமாளுக்கும் நீங்கள் நெய் தீபம் ஏற்றிட்டு அவல் பாயசமோ அல்லது அவளையோ நெய்வேத்தியமாக அச்சு வெல்லத்தோடு சேர்த்து வச்சுட்டு உங்களுக்கு தெரிஞ்சு கஷ்டப்படுற உங்களுடைய நண்பர்கள் யாராவது இருந்தால் அவங்களுக்கு உங்களால் முடிஞ்ச உதவியை அவங்க கேட்காமலேயே நீங்கள் போய் செஞ்சு பாருங்கள். நிச்சயம் கிருஷ்ணனுடைய அருள் ஆசீர்வாதம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு நான் சொன்ன அர்த்தம், உங்களுக்கு தெரிஞ்சவங்க அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களா இருந்தாலும் உங்களுடைய உறவினர்களாக இருந்தாலும் மிகவும் கஷ்டப்படுறவங்களா இருந்து அது உங்களுக்கு தெரிஞ்சிருந்து அவங்களுடைய தேவை என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா கண்டிப்பாக உங்களால் முடிஞ்ச உதவியை நாளைய தினம் செய்யுங்க அப்படிங்கிற நல்ல தகவலோட இன்றைய ஆன்மீக பதிவை நான் முடிச்சுக்கிறேன். இது போன்ற ஆன்மீக தகவல்களை பெற நம்ம சேனலை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த பதிவு பிடிச்சிருந்தா இந்த பதிவுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு யாருக்காவது ஒருத்தருக்காவது ஷேர் பண்ணி பாருங்கள். அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.